Chennai metro இரண்டாம் கட்ட திட்டத்தின் முக்கிய மைல்கல்லாக கருதப்படும் poonamalee போரூர் இடையிலான metro சோதனை ஓட்டம் வெற்றி பெற்றுள்ளது. இந்த metro எப்போது மக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ளது, இதன் முக்கியத்துவம் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். சென்னையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் மக்கள் தொகை மற்றும் போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு சென்னையின் புறநகர் பகுதிகளை இணைக்கும் வகையில் சுமார் 63,246 கோடி மதிப்பீட்டில் metro இரண்டாம் கட்ட திட்டப்பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டாம் கட்ட metro ரயில் 118.9 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்படும் நிலையில் இதுவரை 40% பணிகள் நிறைவடைந்துள்ளது. இதில் 50.5 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை மெட்ரோவாக அமைக்கப்படவுள்ளது. இதில் தற்போது 19 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை பணிகள் மட்டுமே தற்போது நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் poonamalee முதல் போரூர் வரையிலான 9 கிலோமீட்டர் வழித்தடம் வருகின்ற டிசம்பர் மாதம் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போரூர் கோடம்பாக்கம் இடையிலான வழித்தடத்தை விரைவில் திறக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது poonamalee metro ரயில் நிலையம் அமைக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. எனவே 2025 இறுதியில் இந்த ரயில் நிலையம் திறக்கப்படும் என தகவல் தெரிவிக்கிறது. கடந்த மார்ச் 1ஆம் தேதி சென்னை metro ரயில் நிறுவனம் mullai thottam கரையான்சாவடி ரயில் நிலையங்களுக்கு இடையே மேம்பால பணிகளை நிறைவு செய்து முக்கியமான மைல்கல்லை எட்டியது. இதன் மூலம் கலங்கரை விளக்கம் முதல் poonamalee வரை வழித்தடம் 4இல் நடைபெற்று வரும் metro ரயில் கட்டுமான பணிகளில் metro நிறுவனம் சாதனை படைத்துள்ளது என்றே கூறலாம். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டின் இறுதியில் poonamalee போரூர் இடையிலான metro ரயில் சேவை துவங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதால் இதற்கான சோதனை ஓட்டம் நேற்று துவங்கிய நிலையில் மாலையில் சற்று பின்னடைவு ஏற்பட்டது. பின்னர் இந்த ஆளில்லா metro ரயில் சோதனை ஓட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் கோளாறுகள் சரி செய்யப்பட்டு மறுபடியும் இரவு 11:30 மணிக்கு நடைபெற்றது. 20 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டுநர் இல்லா metro ரயில் இயக்கப்பட்டது. இந்த நிலையில் வழித்தடம் 4இல் poonamalee முதல் mullai thottam வரையில் 3 கிலோமீட்டர் நடைபெற்ற சோதனை ஓட்டம் வெற்றி பெற்றதால் 2025 டிசம்பரில் ரயில் சேவை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதனையடுத்து அதிகாரிகள் கேக் வெட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.